வான் சிறப்பு அதிகாரம் இரண்டு, திருக்குறள் எண் பதினஞ்சு. கெடுப்பதூவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்று ஆங்கே எடுப்பதூவும் எல்லாம் மழை. எந்த மழை வாழ்க்கையில் வளங்களை கெடுக்கின்றதோ அதே மழை மீண்டும் பெய்து அந்த கெடுத்த வாழ்க்கையை சிறக்க வைப்பதும் அதே மழைதான். இந்த அதிகாரத்தை ஒட்டிய ஒரு இந்த திருக்குறளை ஒட்டிய ஒரு சிறு கதை ஒன்று இப்பொழுது நாம் பார்ப்போம். இந்தியாவில் வடக்க பிருந்தாவனம் அப்படின்னு ஒரு கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் நல்ல பச்சை பசேர்னு புல்வெளிகள், வயல்வெளிகள், மரங்கள் சூழ்ந்த காடுகள், மலைகள் எல்லாம் இருந்தது. ரொம்ப வளமான ஊராக இருந்தது, செழிப்பாக இருக்கும். மக்களெல்லாம் ரொம்ப ஒற்றுமையாக மன மகிழ்வோடு வாழ்ந்து வந்தாங்க. அங்கே இருக்கிற குழந்தைகள் எல்லாம், சிறுவர்களெல்லாம் ஆடு மாடெல்லாம் காலையில் புல்வெளிக்கு ஓட்டிகிட்டு போயிட்டு மாலையில் மீண்டும் மே மேய விட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவாங்க. ஆண் குழந்தைகள் இப்படி ஆடு மாடுகளை மேய்ப்பதனால ஆண் குழந்தைகளுக்கு ஆயச் சிறுவர்கள் அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்க. பெண்களுக்கு ஆயச் சிறுமிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவில் ஆயச் சிறுவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா பசுக்கள் அப்படின்னு அர்த்தம். வடமொழியில் கோ அப்படின்னா பசுக்கள், கோபர்கள்னா சிறுவர்கள், கோபியர்கள்னா பெண்கள். இவங்கெல்லாம் காலையில் என்ன பண்ணுவாங்க, ஆடு மாடு எல்லா கன்றுக்குட்டி எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போய் காலையில் மாடு மேய்க்க புல்வெளிகளை தேடி போய் ஆடு மாடுகளை மேய விட்டுட்டு மாலையில் கூட்டிகிட்டு வருவாங்க. அந்த ஊரில் வயல்கள் நிறையா இருந்ததுனால நெல் நன்றாக விளைந்ததுனால உணவு பஞ்சங்கிறதே அங்கே கிடையாது. அதனால மக்கள் வந்து மன நிறைவோடு மன நிம்மதியோடு இருந்தாங்க.
அந்த வயல்களில் வந்து நெல் நிறைய விளையிறதுனால, உணவு பஞ்சம் இல்லாததுனால ஒவ்வொரு வருஷமும் என்ன பண்ணுவாங்க, மழையை கொடுக்குற மழைக்கடவுளான இந்திரனுக்கு படையல் போடுறது வந்து பிருந்தாவனத்தில் ஒரு வழக்கம். அங்கே வசிப்பவர்கள் எல்லாம் வருஷத்துக்கு ஒரு முறை அந்த படையல் போடும் விழாவை திருவிழா மாதிரி கொண்டாடுவாங்க. இதுக்கு என்ன பண்ணுவாங்க, அந்த கிராமமே அப்படியே பரப்பர பரப்பரன்னு துரு துரு துருன்னு எல்லாருமே வேலை செய்வாங்க. ரொம்ப உற்சாகமாக இருப்பாங்க இந்த திருவிழாவை முன்னிட்டு. பெண்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, வீட்டுக்கு முன்னாடி பெரிய பெரிய கோலம்லாம் போடுவாங்க. அப்புறம் வீட்டு வாசலில் அழகான தோரணங்கள்லாம் கட்டுவாங்க. இந்த ஆண்கள் என்ன செய்வார்கள்னா, இப்போது நம்ம இந்த ஊரில் கிறிஸ்மஸ்க்கெல்லாம் நம்ம லைட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி லைட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் முன்னாடி பண்ணி ரொம்ப வீட்டை, தெருவை, அந்த ஊரே அப்படியே அலங்கரிப்பாங்க. மலர்களால் தோரணம் கட்டுவாங்க, மாலைகள்லாம் கட்டி வைப்பாங்க. பெண்களெல்லாம் புது துணி உடுத்திக்குவாங்க. அதனால் எல்லாரும் மும்மரமாக வேலையில் ஈடுபட்டுட்டு இருப்பாங்க இந்த நிகழ்ச்சிக்காக. அப்போது இந்த கிருஷ்ணன் இல்லத்துலேயும் எல்லாரும் ஏதோ வேகமாக வேலை செஞ்சிட்டு இருந்தாங்க. இந்த படையல் படைப்பது சம்பந்தமாக ஊரில் இருக்கிற பெரியவங்ககிட்ட எல்லாம் இந்த நந்தகோபன், கிருஷ்ணனுடைய அப்பா, பேசிகிட்ருக்காரு. என்னன்னு பேசிகிட்டு இருக்காருன்னா, இந்த வருஷம் நமக்கு வருடா வருடம் தவறாமல் மழை பெய்வித்து கொடுக்கும் அந்த இந்திரனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக இந்த வருஷம் நம்ம படையல் போடணும், அதை எவ்வளவு சிறப்பாக கொண்டாடலாம் அப்படின்னு ஊரில் இருக்கிற பெரியவங்களெல்லாம் கூப்பிட்டு இந்த நந்தகோபன் ஒரு மீட்டிங் போடுறாரு. அதில் ஒருத்தர் சொல்கிறாரு, இந்த வருஷம் நம்ம பசுவால் பசு நெய்யால் ஆன நல்ல ஸ்வீட், மில்க் ஸ்வீட் படையல் போடுவோம் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறார். ஒருத்தர் சொல்கிறாரு, வானத்தில் வான வேடிக்கைகள், இந்த கிராக்கர்ஸ்ன்னு நம்ம இங்கே சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி மத்தாப்பு சிதறல் மாதிரி வானத்தில் போய் சிதறி வெடிக்கிற வான வேடிக்கைகள்லாம் இந்த வருஷம் நம்ம கண்டிப்பாக செய்யணும் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறார். இந்த மாதிரி ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஐடியா சொல்கிறாங்க. எல்லாத்தையும் கேட்டு முடிவு பண்ணுறாரு, இந்த நாளில் இந்திரனுக்கு நம்ம விழா எடுப்போம் அப்படின்னு ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து முடிவெடுக்கிறாங்க. அந்த சமயத்தில் இந்த ஏழு வயது பாலகன் கிருஷ்ணன் அங்கே வரான். வந்து என்ன கேட்குறான், அப்பா, நீங்கள் எல்லோரும் ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்காக யோசித்து கொண்டிருக்கிறீர்களே, அதை பற்றி எனக்கு விளக்கமாக கூறுங்களேன் அப்படின்னு கேட்குறான். இந்திரன் என்னும் கடவுளை வணங்கவே இந்த விழா ஏற்பாடுகள். மழை கடவுளான இந்திரனின் ஆசையை பெறவே இந்த நன்றி பாராட்டும் வைபவம், புரிகிறதா அப்படின்னு நந்தகோபன் கேட்குறார். உடனே கிருஷ்ணன் கேட்குறான், நீங்கள் எதை வைத்து மழை தருபவன் இந்திரன் என்று தீர்மானித்தீர்கள்? உடனே நந்தகோபன், நிச்சயமாக அவர்தான் நமக்கு நல்ல வளமான வாழ்வை தருபவர், அவர்தான் மேகங்களை ஆளுகின்ற மழைக்கடவுள், அதனால் அவரது ஆசையால் தான் நமக்கு வருடா வருடம் மழை கிடைக்கிறது என்றார். உடனே கிருஷ்ணன், இல்லை தந்தையே, அப்படியெல்லாம் நினைப்பது தவறு. மேகங்களை தவிர நமது ஊரில் இருக்கும் மலை தான் நமக்கு துணை புரிகிறது. பசுமையான இந்த கோவர்த்தன மலைதான் மழைக்கு காரணமாக அமைகிறது. ஆம் தந்தையே, நமது கோவர்த்தன மலைதான் நல்ல மூலிகைகள், தாவரங்கள், ஓங்கி உயர்ந்த மரங்கள், புல்வெளி புல்வெளிகள், நல்ல சுத்தமான நீர், சுத்தமான காற்று, பசுக்களுக்கு புற்களை தருவதும் அதுதான். எனவே கோவர்த்தன மலையைத்தான் அப்பா நாம் வணங்க வேண்டுமே தவிர இந்திரனை அல்ல என்கிறான். கிருஷ்ணனுடைய இந்த பேச்சு அந்த கோபர்களை சிந்திக்க வைத்தது. அதனால் இந்திரனுக்கு பதிலாக கோவர்த்தன மலையை வணங்க மக்கள் எல்லாரும் சேர்ந்து முடிவெடுத்தார்கள். இது வானுலகத்தில் உள்ள இந்திரனின் பெருமையை குறைத்ததால் அவனுக்கு கோபம் வந்துவிட்டது. அவமானம் அடைந்த இந்திரன் இந்த கோபர்களை தண்டிக்க எண்ணினான். என்னுடைய பெருமைகளை பேசும் விழாவை இந்த சூழ்ச்சி மிக்க சிறுவனா நிறுத்தினான். கடும் மழையையும் இடி மின்னல்களையும் நான் பிருந்தாவனத்துக்கு அனுப்புவேன். அவைகள் பிருந்தாவனத்தையே நாசமாக்கும், அழித்துவிடும். யார் அவர்களை காப்பாற்றுவார்கள் என பார்க்கிறேன் என்று மிக கோபத்தோடு இந்திரன் சொன்னான். உடனே கடுமையான மழையையும் இடியையும் மின்னலையும் தொடர்ந்து விடாமல் கொட்டோ கொட்டுன்னு கொட்ட செய்தான். மழை சோவென பெரும் சத்தத்துடன் அலறலான இடியுடன் கொட்டி தீர்க்கிறது. ஒளிமயமாக இருந்த பிருந்தாவனம் இருண்டு போனது. எங்கிருந்தோ வந்த இடியுடன் கூடிய மழை மேகங்கள் சூரியனை எங்கும் காணாமல் செய்துவிட்டது. மக்கள் தங்களை காப்பாற்றி கொள்ள அங்கும் இங்குமா ஓடுறாங்க, ஒளிஞ்சுக்கிறாங்க. என்ன பண்றதுன்னு தெரியல. தங்கள் குடும்பம் உடைமைகளுக்காக எல்லா திசைகளிலும் பறந்து ஓடுறாங்க.
உடனே நந்தகோபன், கிருஷ்ணா, நாம் இந்திரனை ஒதுக்கிவிட்டு கொண்டாடுவதால் அவன் நம்மை தண்டிக்கப் போகிறான். உன்னோட ஆலோசனையால் இந்த அப்பாவி மக்கள் துன்பப்பட போகிறார்கள். இப்பொழுது என்ன செய்வது என்று மிக கவலையோடு நந்தகோபன் கேட்டான். மழையோ நிற்பதாக இல்லை. ஒரு நாள் இல்லை, ரெண்டு நாள் இல்லை, மூணு நாள் இல்லை, ஆறு ஏழு நாளாக மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது. இந்திரன் மக்கள் துன்பப்படுவதை பார்த்து ஹ ஹ ஹான்னு கர்ஜனையாக சிரித்து கொண்டிருக்கான். மூன்று உலகங்களுக்கும் தானே அதிபதி என்று எண்ணுகின்றானா இந்திரன்? அவனது தகுதிக்கு இது கொஞ்சம் கூட அழகில்லை. நான் என்னுடைய அன்பிற்குரிய மக்களை நான் எப்படி தண்டனை இந்த தண்டனையிலிருந்து காப்பாற்றுவேன் என்று நான் அவனுக்கு காட்டுவேன் நான் கிருஷ்ணன். உடனே என்ன பண்ணுறான் கிருஷ்ணன்? தன்னோட இடுப்பில் சொருகியிருந்த புல்லாங்குழலை எடுத்து ஊதத் தொடங்கினான். அந்த தெய்வீகமான நாதம் பிறந்தது. அது இந்த ஊர் மக்களுடைய பயத்தை மறந்து அமைதியான மனநிலைக்கு அந்த இசை வந்து அழைத்து சென்றது. இப்போ அந்த தெய்வீக இசையில மகுடி கேட்ட நாகப்பாம்பு போல இந்த கண்ணன் புல்லாங்குழல் இசைத்து கொண்டு தெருவில் கொட்டும் மழையில் முன்னே நடக்க, பின்னே இந்த கிராமத்து மக்கள் அனைவரும் பெரும் கூட்டமாய் ஆடு மாடு முதலிய கால்நடைகளுடன் அவனோட பின்னால நடந்து சென்றனர். இந்த ஆர்ப்பரிக்கும் மழை அந்த கூட்டத்தை கொஞ்சம் கூட பாதிக்கவில்லை. விரைவில் அனைவரும் கோவர்த்தன மலை அடிவாரத்தை அடைந்தனர். கிருஷ்ணன் தனது பிஞ்சு கை சிறு விரலால் கோவர்த்தன மலையை பெயர்த்தெடுத்து குடை போல் பிடித்தான். தாயே, தந்தையே, எனது அருமை மக்களே, என் இனிய உறவுகளே, நீங்கள் அனைவரும் உங்கள் கால்நடைகளை அழைத்து கொண்டு இந்த மலைக்கு கீழே வாருங்கள். இந்த மழையோ புயலோ உங்களை பாதி பாதிக்காது. வாருங்கள், உங்கள் அனைத்திலிருந்தும் பாதுகாக்க நான் இங்கிருக்கிறேன் என்றார். எல்லா மக்களும் கால்நடைகளும் கிருஷ்ணன் உருவாக்கிய மலைக்குடையின் கீழ் தஞ்சம் புகுந்தனர். மழை கோவர்த்தன மலையின் மீது கொட்டி தீர்த்தது. இந்திரனால் இதற்கு மேல் ஒன்றும் செய்ய இயலாமல் போயிற்று. மலையின் கீழே மக்கள் நிம்மதியாக மகிழ்ச்சியாக ஆரவாரம் செய்து மகிழ்ந்தனர். ஒரு சிலர் பாடுறாங்க, ஒரு சிலர் ஆடுறாங்க. உணவு அவங்களுக்கு வேளா வேளைக்கு கிடைச்சிடுது. ரொம்ப மனமகிழ்வோடு இருக்காங்க. ஏழு நாள் ஆனதும் இந்த தேவலோகத்திலிருந்து கீழே இறங்கி வந்த இந்திரன் கிருஷ்ணனிடம், கிருஷ்ணா, என்னை மன்னித்து விடுங்கள், நான் பாடம் கற்றுக்கொண்டேன் என்றான். கிருஷ்ணன், உன்னுடைய பதவி பலத்தால் நீ கொண்டிருந்த உனது கர்வத்தை குறைக்கவே நான் இவ்வாறு நடந்து கொண்டேன் இந்திரா. நீ இப்பொழுது போகலாம். உன் ஆணவத்தை விட்டுவிட்டு அடக்கமுடன் உனது பலத்தை தகுதியான வழியில் முறையாக பயன்படுத்து என்றான். கிருஷ்ணனால் பாடம் கற்பிக்கப்பட்ட இந்திரன் சொர்க்கலோகத்திற்கு திரும்ப சென்றான். இந்த கதையிலிருந்து குழந்தைங்களா நமக்கு என்ன நீதி தெரிந்து கொண்டோம்? நாம் எந்த பதவியில் இருந்தாலும் ஆணவமோ கர்வமோ கொள்ளக்கூடாது. மற்றவர்களை அழிப்போம், அழிக்க வேண்டும் என்ற எண்ணமோ செயலோ வார்த்தைகளோ நம் மனதில் உதிக்கக்கூடாது.